ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம்னா, நைரா காட்டனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் கோவை காட்டன் சாரீ தான் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் மூணுமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பி இந்த புடவையை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணுனாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour dark purple colour சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குல்லுங்க. இந்த டிசைனே ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. ஒரு மேங்கோவை ஃபேன்சியாக கொடுத்துருக்கோம். அதுக்கு இடையில கொடி டிசைன் வந்துருங்க, நெல்லி டிசைன் வருது, அதுவும் மீனா ஒர்க்கில் வந்திருக்குங்க. இதாங்க முந்தி எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் இது யூனிக்கான டார்க் மெரூன் கலர் ஷேடுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த சாரீக்கு இதில் இருக்கிற டிசைன் அப்படியே பளிச்சுன்னு தெரியுது. இது டபுள் டோன் கலருங்க, அதனால உங்களுக்கு ஒரு ஷைனிங் லுக் கூட வரும். எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க சாரீ. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour grey colour சாரீங்க, லைட் கிரே கலர் சாரீ. இதுக்கு பார்த்தீங்கன்னா ராணி பிங்க் கலர்லையும் லைட் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோங்க. இந்த சாரீ எல்லாமே த்ரெட் ஒர்க் தாங்க, வீவிங் டிசைனுங்க, பிரிண்ட் கிடையாதுங்க. இந்த சாரீ எல்லாமே முதல் தரமான காட்டன்ல எங்கள் சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதனால கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் அங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. இதெல்லாமே ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபைன் குவாலிட்டிங்க. எங்ககிட்ட குவாலிட்டியில் எப்போவுமே காம்ப்ரமைஸே கிடையாதுங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் லைட் சந்தன கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா லைட் மேனகா கிரீன் கலர்லேயும் பிங்க் கலர்லேயும் உங்களுக்கு த்ரெட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்கோங்க. காட்டன் சாரீ தான் இந்த சந்தன கலரும் டசர் கலரும் தாங்க ரொம்ப ஃபேமஸ். எப்போவுமே இந்த கலருக்கு ஒரு டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்கும். இந்த லைட் கலருக்கு இந்த டிசைன்ஸ் எல்லாம் அப்படியே பளிச்சுன்னு தெரியுதுங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. இது பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, இந்த சேரீ எல்லாம் நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு அழகாக உடுத்துனீங்கன்னா ஒரு ஹை லுக்காக ஒரு ப்ரொஃபஷ்னல் லுக்காக இருக்குங்க. காட்டன் சாரீஸ் எப்போவுமே ஒரு ப்ரீமியம் லுக் தாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற saree colour olive green colour சாரீங்க. இதுவும் டபுள் ஷேடு தாங்க. டார்க் நேவி ப்ளூ கலரும் ஆலிவ் கிரீன் கலரும் மிக்ஸ் ஆன கலருங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்டர்டு கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். ரொம்ப ரிச்சாக இருக்குங்க. இது சேரீ ஃபுல்லாகவுமே டிசைன் வருங்க, உள்மடிப்புக்கு மட்டும் வராது. எல்லா சேரீக்குமே ப்ளவுஸோடையும் வந்துருங்க, இந்த டெசல்ஸோடையும் வந்துடும்.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மயில் கழுத்து கலர்லேயே ஒரு டார்க் ஷேடு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் இன்னுமே நிறைய கலர்ஸ் அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. ஏன்னா ஒரு கலர் பாவு தீர தீர நாங்கள் அடுத்த கலர் பாவு பண்ணிப்போம். அதனால் இன்னும் நிறைய கலர்ஸ் வந்துட்டே இருக்கும். நெசவாளர்களை ஆதரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவில் இருக்கிற எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த கலரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்ககிட்ட ரீசெலர் குரூப் இருக்குங்க. ரீசெலர் குரூப்போட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. நீங்கள் ரீசெலர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோவில் வர்ற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசெல் பண்ணுறக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்தும் கூடி பார்க்கலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைன், வேணுங்கிற பட்ஜெட்டில் பார்த்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்குங்க. நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணி வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி கூடி வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு ஒரு புடவை வேணுனாலும் கொரியர்லேயே அனுப்பிச்சி வச்சிருவாங்க. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை கூடி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பார்த்தீங்கன்னா லைட் பிஸ்தா கிரீன் கலர் சாரீங்க. இது சூப்பரான கலருங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரிங்க, இந்த கலர்ஸ் எல்லாம் யாரு கொடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது சேரீ அப்படிதாங்க, மட மடன்னு இருக்காதுங்க. மடிப்பெடுக்க வராமல் சொல்கிற பேச்சு கேட்குங்க. காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் உடுத்திட்டு இருந்தாலும் உடம்புல எரிச்சல் இருக்காதுங்க, ஸ்கின் அலர்ஜி வராது. இப்போ இந்த மாதிரி டிசைன்ஸ் தாங்க ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இதெல்லாம் ஷோரூம்ல வச்சதையுமே சேல்ஸ் ஆயிருதுங்க. நீங்கள் எழுபது வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, பதினேழு வயசு பொண்ணுங்களா இருந்தாலும் சரி, இது எல்லாம் யார் கொடுத்தாலும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு ப்ரொஃபஷனல் லுக் வேணும், ஒரு ஹை லுக் வேணும்னா இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் டார்க் பொடி கலர் சாரீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மஸ்டர்ட் கலர்லையும் டசர் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் சாரீங்க. Two bar hundred mercerised cotton வச்சு இந்த டிசைன்ஸ்க்கு வீவிங் கொடுத்துருக்கோங்க. இது எல்லாமே வீவிங் டிசைனுங்க, ஜக்கார்டு ஒர்க்குன்னு சொல்லுவோம். அதனால சாரியே கிழிஞ்சாலும் இந்த டிசைன்ஸ் எல்லாம் எதுவுமே ஆகாதுங்க. சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா அஞ்சரை மீட்டர் வருங்க. பிளவுஸ் எழுபது பாயிண்ட் வருங்க. சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச் வரைக்கும் வரும். அதனால நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. இது மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் எல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. உங்களுக்கு ஸ்டிஃபாக வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்டார்ச் போட்டுக்கலாங்க. ரெண்டு வாஷ்க்கு ஒரு தடவை ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி உடுத்துனீங்கன்னா அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. பட்டு புடவையெல்லாம் பின்னாடி நிற்கணும். காட்டன் புடவையில நாங்கள் இவ்வளோ அழகான இவ்வளோ யூனிக்கான வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொண்டாந்துருக்கோங்க. எவ்வளோ யூனிக்காக இருக்கு பாருங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சாரீ கலர் பார்த்தீங்கன்னா தேன் கலர் சாரீங்க. இதுவும் சூப்பரான கலருங்க. பொண்ணுங்களுக்கெல்லாம் பிடிச்ச கலர்னா இந்த ஹனி கலர் தாங்க.
அடுத்து நம்ம பார்க்குற saree colour இதுவும் ஒரு யூனிக்கான கலருங்க. ஆனியன் பிங்க் கலர்னு சொல்ல முடியாதுங்க, பிங்க் கலர்னு சொல்ல முடியாது. இதுவும் டபுள் டோனுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா மேனகா கிரீன் கலர்லையும் டார்க் பிங்க் கலர்லையும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்கோம். இது வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் இந்த டிசைன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க, எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இதுதான் எங்களோட அட்ரஸுங்க. நீங்கள் நேரில் வரணும்னு நினச்சா நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு வேணுங்கிற கலர், வேணுங்கிற டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.